Sir, order please.
One cup coffee.
Okay sir, thank you. டேய் மச்சான், நீ தானா?
ராஜேஷ்,
நான் வெளியே இருந்து பார்த்தேன், உன்ன மாதிரியே தெரியுதுன்னு உள்ள வந்து பார்த்தா நீ தான்.
மச்சான் வந்து உட்காரு வா.
மச்சான் எப்படா வந்த, எப்படி இருக்கிற?
மச்சான் நான் வந்து 10 நாள் ஆகுதுடா. நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கேன்டா.
ஆமா, எப்போ வந்தேன்னு கேட்டல, உனக்கு எப்படி தெரியும்?
போடா, நீயே என்கிட்ட சொல்லவே இல்லை, என் கூட கான்டாக்ட்லேயே இல்லை. என்னெல்லாம் மறந்துட்டு இருப்பேன்னு நினைச்சேன், பரவாயில்லையே ஞாபகம் வச்சிருக்க.
ஏன்டா மச்சான் அப்படி சொல்ற?
பின்ன என்னடா, நீ ஃபாரின் போயிட்டு 1 மந்த்துக்கு அப்புறம் உங்க அண்ணனை எதிர்ச்சியா பார்த்த. அவர்கிட்ட கேட்டேன், அப்பதான் எனக்கே தெரியும் நீ ஃபாரினுக்கு போனது. என்கிட்ட கூட உனக்கு சொல்லணும்னு தோணலை, சொல்லாம கிளம்பிட்ட. சரி மச்சான், அதெல்லாம் விடு, லைஃப் எப்படி போகுது?
பிரேக்கே இல்லாம போகுது, எப்ப ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னு தெரியல. உன் லைஃப் எப்படி போகுது? இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் ஒன்று நினைச்சா அது ஒன்று நடக்குது, ஏதோ போகுது. இங்க பக்கத்துல தான் மச்சான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஹலோ மச்சான். மாப்பிள்ளை எங்க இருக்கிற? கம்பெனியில் ஆளை காணோம். இங்க தான்டா பக்கத்துல ஒரு காஃபி ஷாப்புக்கு வந்திருக்கேன்.
ஓகே மாப்பிள்ளை, எந்த காஃபி ஷாப் சொல்லு, நானும் வரேன்.
வேணாம்டா, இப்போ நான் கிளம்பிடுவேன். மச்சான் நீ ஆஃபீஸ்லயே இரு, நான் வரேன்.
ஓகேடா மாப்பிள்ளை. ஆ அபி.
ஆ சொல்லு மச்சான்.
அபி என்ன இது, இன்னுமா அந்த பாட்டு மாத்தாம இருக்க? ஏன்டா அப்படி இருக்கிற? மச்சான் உன்னை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. உன்னால எப்படி மச்சான் அந்த மாதிரி இருக்க முடியுது? நீ எல்லாத்தையும் மறந்துட்டு நியூ லைஃப் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன்னு நினைச்சேன். ஆனா நீ அதுல இருந்து மீண்டு வராமே இருக்கிற. அபி இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை மச்சான், பாஸ்ட் மறந்துட்டு நியூ லைஃப் ஸ்டார்ட் பண்ண பாரு.
எப்படி மச்சான் மறக்க முடியும்? என் வாழ்க்கையே அவதான், என்னால எதையும் மறக்க முடியாது.
அபி முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்காத. அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல அவளே நினைச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
எனக்கு தெரியல மச்சான். இந்த காலேஜ் தானே ராஜேஷ் படிக்கிறான், எங்க பொறுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே.
டே ராஜேஷ், ஒரு பொண்ணு கூட பாக்குற மாதிரி இல்லடா. ஏன்டா தொடப்புச்சு கண்ணு தெரியலையோ? போடா, கண்ணெல்லாம் தெரியுது, பொண்ணு தான் பாக்குற மாதிரி இல்ல. அத நீ சொல்றியா? உன் மூஞ்சி கண்ணாடியில பாத்துருக்கியா? சரி விடு விடு.
இங்கதான் இருக்கானா? டேய் மச்சான்.
டேய் அபி, என்ன மச்சான் அந்த பக்கம் காத்தடிக்குது?
உன்னை பார்க்க தான் மச்சான் வந்தேன்.
அப்படியா மச்சான்? நான் 2 வருஷமா அங்கதான் இருக்கேன். நீ ஒரு நாளும் கூட என்ன பார்க்க வந்தது இல்லையே. எதுனா பிரச்சனையா மச்சான்? இல்ல இல்ல, உன்கிட்ட இப்படி கேட்க கூடாது, நீயே பிரச்சனை தான்.
என்னடா உன்னை பார்க்க வந்தா வாங்க கூட சொல்ல மாட்டேற?
ஆமாண்டா, நீ என் வீட்டுக்கு வந்திருக்க, வாடா மச்சான் உட்காரு, காப்பி குடி, சிக்கன் பிரியாணி வேணுமா மட்டன் பிரியாணி வேணுமான்னு கேட்க போடா டேய். டே ராஜேஷ், நான் உங்க வீட்டுக்கு எத்தனை நாள் வந்திருக்கேன், ஒரு நாளாவது சிக்கன் பிரியாணி வேணுமா மட்டன் பிரியாணி வேணுமான்னு கேட்டிருக்கேடா? தொடக்குச்சி நீயுமாடா, சும்மா இருடா. அபி, என்ன வேலையா வந்த?
என் ஆறு உயிர் நண்பனை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஹாய் ப்ரோ, நீங்க தான் அபியா?
ஹாய் ப்ரோ, ஆமா.
அப்படியா, பார்த்துட்டு எல்லாம் கிளம்பு, காலேஜுக்கு டைம் ஆகுது.
என்னடா இத்தனை நாள் கழிச்சு உன்னை பார்த்துருக்கேன், நீ கிளம்புன்னு சொல்ற?
அதுக்கு என்ன பண்ணலாம், இன்னைக்கு லீவ் விட்டுலாமா? ப்ரோ, நீங்க தான் அவனை ஆறு உயிர் நண்பன்னு சொல்றீங்க.
தொடக்குச்சி சொல்லாத.
ஆனா அவன் உயிர் எடுக்க வந்த நண்பன்னு சொல்லிட்டு இருப்பான். அப்படி என்னதான் பண்ணீங்க ராஜேஷ?
தொடப்புக்குச்சி கோத்தா விடுற, அவன் போகட்டும், உனக்கு இருக்கு. டேய் மச்சான், நம்ம அப்படியேடா பழகணும்.
நான் அப்படி சொல்வேனடா, நண்பேண்டா. என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்?
அதெல்லாம் இருக்கட்டும், நியூ அட்மிஷனா வந்துட்டாங்களா?
ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் தானே, வந்துட்டாங்க மச்சான்.
அப்படியா, முன்னாடி வந்துட்டாங்களோ?
ஆமா மச்சான், யாருன்னா பார்க்க வந்தியோ?
இல்லடா, உன்னதான் பார்க்க வந்தேன். சரி, நான் ஈவினிங் வரேன்.
ஓகேடா மச்சான்.
அவ வந்துட்டு இருப்பாளோ, பார்க்க முடியலையே. ஈவினிங்காவது எப்படின்னா பார்த்துடணும்.
மச்சான் என்னடா யோசிச்சுட்டே இருக்கிற?
ஆனந்தி, சீனியர்ஸ் இருக்கிறாங்க, ரேகிங் பண்ணுவாங்களா? அவங்கள கண்டுக்காம போயிடலாம். ஓகேடி.
சரிடா, ஈவினிங் பார்க்கலாம்.
டேய் என்னடா நடக்குதுங்க?
சாரிங்க.
நீங்களா?
ஜூனியர் பாப்பா, கொஞ்சம் தலை நின்னு பேசுறீங்களா?
போகாதீங்க.
போகாதீங்களா? நீ இந்த பக்கம் வா. டேய் மச்சான். ம் டேய், நான் இந்த பக்கம் இருக்கேன்.
தெரியுதுடா, சொல்லு.
நீங்க ரெண்டு பேரும் நியூ அட்மிஷனா?
ஆமா சீனியர் அண்ணா.
சீனியருக்குலாம் விஷ் பண்ணிட்டு தான் போகணும்.
சரிங்க சீனியர் அண்ணா. குட் மார்னிங் அண்ணா. குட் மார்னிங் சீனியர் அண்ணா.
ஆமா, இவனை பார்த்து நீங்களான்னு கேட்டே, ஏற்கனவே தெரியுமா?
ஆ தெரியும் சீனியர் அண்ணா.
சொல்லாத.
ஆ சொல்ல வேணாம்னு சொல்றீங்களோ?
டேய் நீ சொல்லுமா.
அண்ணா, இவர் எனக்கு பூ கொடுத்தாருண்ணா.
என்ன பூ கொடுத்தானா? வேற என்ன கொடுத்தான்?
பூ மட்டும்தாண்ணா.
நீ வாங்கிக்கிட்டியோ?
ஆமாண்ணா.
இந்த ஜூனியர் பொண்ணை பார்க்க தான் வந்தியா? ஹலோ ஜூனியர், உங்க ரெண்டு பேர்த்து பேர் என்ன, ஊர் என்னன்னு சொல்லுங்க.
என் பேர் ஆனந்தி. என் பேர் நிலா.
நிலாவுக்கு பகல் என்ன வேலை? மச்சான் நான் சொல்றேன்டா, நைட் டைம் நிலா எல்லாரையும் பார்க்க வரும். டே டைம்ல நிலாவை யார் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க கண்ணுக்கு தான் தெரியுமா. தொடக்குச்சி, இந்த மாதிரிலாம் பேச யார் உனக்கு சொல்லி கொடுக்குது?
தொடக்குச்சி, இந்த கான்செப்ட் எனக்கு பிடிச்சிருக்கு. நானும் நிலாவை பார்க்க ஆசைப்படுறேன்.
அண்ணா, நாங்க கிளாஸுக்கு போறோம், டைம் ஆயிடுச்சு.
இங்க பார் மூன், ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் எடுக்க மாட்டாங்க. நீ ஏன் அப்படி பாக்குற?
அண்ணா வழி விடுங்க, நாங்க போகணும்.
அண்ணா வழி விடுங்க, தங்கச்சி போகட்டும். அண்ணா
இங்க பார் மூன், அண்ணாலாம் சொல்லாத.
சரிடா தம்பி, நாங்க போறோம்.
ஏங்க மூன், தம்பின்னு சொல்லாதீங்க.
ஆமாங்க, தம்பின்னு சொல்லாதீங்க, பயப்புள்ள பாவம்.
அப்படி சொல்றீங்களோ? நீங்களும் பாக்கிறதுக்கு
பாக்கறதுக்கு
இங்க
உங்க
இங்க
சீக்கிரம்னு சொல்லுமா.
எங்க பக்கத்து வீட்டு தாத்தா மாதிரியே இருக்கிறீங்க. பாவங்க, அவரு போன மாசம் தான் செத்துட்டாரு. இனிமேல் உங்க தாத்தானே சொல்றேங்க. சரிங்க தாத்தா, பாய்.
ஏ மூன், ஏன்டா அண்ணன்னு சொல்லிட்டு போறா பல்ல காட்டிட்டு இருக்கா?
நிலா நிலா காதல் நிலா, அவள் வாழ்வது உள்ளூரிலா. உலா உலா வா வெண்ணிலா.
டேய், எனக்கு அப்பவே தெரியும்டா நீ என்ன பார்க்க வந்திருக்க மாட்டேன்னு. தெரிஞ்சு போச்சு, என்ன பிரச்சனையில மாட்டி விட தான் வந்திருக்க.
மச்சான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்டா.
நீயடா, வேற யாருன்னா சொன்னா கூட நான் நம்புவேன், நீ சொன்னா நம்பவே மாட்டேன். ஸ்கூல் படிக்கிறப்பவே என் உயிரை வாங்கிட்டு இருப்ப, இப்போ சொல்லவா வேணும்? இந்த பொண்ணோட அண்ணன் தான் அட்மிஷன் போட கூட்டிட்டு வந்தாரு, பார்க்க டெரரான் தான். நீ மட்டும் அவன் கையில சிக்கன உன் சோழி முடிஞ்சுது.
ஏன் மச்சான் அவ்வளவு பெரிய ரவுடியா? அதெல்லாம் சமாளிக்க என்கிட்ட ஒரு ஆள் இருக்கு.
அப்படியா மச்சான்? யாரு அந்த ஆளு?
எனக்காக உயிரையே கொடுப்பான், என்னோட இன்னொரு மச்சான்.
அந்த பொண்ணுக்கு இன்னொரு அண்ணன் இருக்கானோ? அவனை ஏற்கனவே உனக்கு தெரியுமா?
ஆமா மச்சான், ஸ்கூல் ஃப்ரெண்டுடா.
ஸ்கூல் ஃப்ரெண்டா? நானும் உன் கூட தானே படிச்சேன், எனக்கு தெரியாம யாருடா அது?
ராஜேஷ்டா, யார் உயிர் நண்பன்.
நீ யார் உயிருன்னு சொல்றப்ப நான் நினைச்சேன் என் உயிர் எடுக்க தான் வந்திருப்பேன்னு.
டேய் மச்சான், நீ தான்டா அது. அவ என்ன அண்ணன்னு கூப்பிட்டான்னு நினைச்சியோ? அவ உன்னதான் அண்ணன்னு சொல்லிட்டு போறா. அவ உன் தங்கச்சி மச்சான்.
ஏன் தங்கச்சா? அது எப்பத்துல இருந்து? என்னை எங்கன்னா மாட்டி விட்டு செருப்படி வாங்கி கொடுக்காம விட மாட்டேன். இல்ல எனக்கு மட்டும் எங்க இருந்துடா வருவீங்க?
எனக்கு உன் தங்கச்சியே கல்யாணம் பண்ணி தர போற, எனக்காக செருப்படி வாங்க மாட்டே என்ன?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா?
தயவு செய்து இந்த பக்கமே வராத, புரியுதா?
ப்ரோ, நான் ஃபோன் நம்பர் தரேன், எனக்கு கால் பண்ணி இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டே இருங்க.
Okay bro.
இங்க ஒருத்தன் புலம்பிட்டுக்கிறான், அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம அவன் லவ் டெவலப் பண்ணிட்டு இருக்கான். நல்லா வருவீங்கடா, எனக்கு மட்டும் எங்க இருந்தா தான் வந்து சேருவீங்களே தெரியல.
பாய் மச்சான், ஈவினிங் பார்க்கலாம்.
சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க.
அபி இங்க பாரு, 3 வருஷம் ஆகுது, நீ இன்னும் எதையும் மறக்காமே இருக்கிற. கொஞ்சமாவது மறக்க பாரு.
அதெல்லாம் விடு மச்சான், எங்க அண்ணனுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
அப்படியே பேச்சு மாத்தாத அபி, நான் சொல்றது எதையும் நீ காதுலயே வாங்க மாட்டல்ல.
என்கேஜ்மெண்ட் வெனஸ்டே கண்டிப்பா வந்துரு மச்சான், நான் உனக்கு அட்ரஸ் சென்ட் பண்றேன்.
அட்ரஸ்லாம் சென்ட் பண்றது இருக்கட்டும், என் ஃபோன் நம்பர் வாங்கிட்டு இருக்கான்.
ஆ இருக்கு மச்சான்.
ஓஹோ, என் ஃபோன் நம்பர் வச்சுட்டு தான் நீ எனக்கு ஒரு கால் கூட பண்ணாம வந்திருக்கிற. நீ தான் சிம்மை மாத்திட்ட, நீ என் ஃபோன் நம்பர் வச்சிருக்கிறல்ல, ஃபோன் பண்ணலாம்ல.
நான் அங்க இருக்கும்போது உன் நம்பர் என்கிட்ட இல்லை மச்சான், வீட்டில் நான் எழுதி வச்சிருந்தேன். என் அண்ணன் தான் சிம்மை உடைச்சிட்டானே, யார் கூடயும் கான்டாக்ட்ல இருக்க வேணாலும் சிம்மை உடைச்சிட்டான்.
அண்ணனுக்கு எல்லாம் தெரியுமா? ஆனா என்கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரி கேட்டாரு.
உன்கிட்ட கேட்டானா? நீ எல்லாத்தையும் சொல்லிட்டியா?
ஆமாண்டா, அதான் 1 மந்த்துக்கு அப்புறம் பார்த்தேன்னு சொன்னேன்ல. நான் தான் வாங்கி தேவை, நான் படிக்கிற காலேஜுக்கு நீ டெய்லி வருவேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் அண்ணனே கேட்டார், நீ ஃப்ரீயாக இருக்கிறியா உன்கிட்ட பேசணும்னு. ஆமாண்ணே என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டேன். அப்புறம் உன்னை பற்றி கேட்டார், ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்டார். அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். உன்கிட்ட அதை பற்றி பேசினாரா?
இல்ல மச்சான், எதுவும் என்கிட்ட கேட்கல. நீ சொல்லிதான் தெரியும் அவனுக்கு தெரியும்ன்றது. இருக்கட்டும் மச்சான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேய் நீ வரணும் என்ன, நான் உனக்கு கண்டிப்பா எதிர்பார்த்துட்டு இருப்பேன்.
சரிடா மச்சான், வரேன். சரி மச்சான், டைம் ஆகுது, கிளம்பலாமா?
ஆ ஓகேடா. அம்மா.
வாங்க தம்பி, உட்கார் தம்பி, டீ எடுத்துட்டு வரேன்.
இல்லைம்மா, டீ வேண்டாம், தண்ணி மட்டும் கொடுங்க.
உட்கார் தம்பி, எடுத்துட்டு வரேன். இந்தா தம்பி.
ஆ கொடுங்கம்மா. உட்காருங்கம்மா.
தம்பி, நீ எப்போ வந்த ஊர்லேருந்து?
இப்போதாம்மா வந்தது, இங்கே தான் வரேன். எப்படிம்மா இருக்கிறீங்க? நிலா எப்படிம்மா இருக்கா?
என்ன சொல்கிறது, அவள் ஏதோ இருக்கணும்னு இருக்கா.
எப்பம்மா வருவா?
இப்போ வர நேரம் தான் தம்பி.
ரொம்ப நன்றிம்மா, என் தங்கச்சி உங்க பொண்ணு மாதிரியே பார்த்துக்கிட்டீங்க.
நிலா எனக்கு மக மாதிரிலாம் இல்லை, என்னோட மகளே தான்.
ரொம்ப நன்றிம்மா, உங்களுக்கு இருக்கிற மனசு வேற யாருக்கும் வராது. இதே வேற யாரா இருந்தாலும் என் புள்ளையே இல்லை உனக்கு என்ன அங்கே வேலைன்னு துரத்திருப்பாங்க. இல்லைன்னா கூடயே வச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்திருப்பாங்க. தினம் தினம் பேச்சு வாங்கிட்டு சித்திரவதை தான் அனுபவிச்சிருப்போம். ஆனா நீங்க உங்க பொண்ணை விட நல்லா பாத்துக்கிறீங்க. என் தங்கச்சி கஷ்டப்படக்கூடாது, நீங்க எல்லாம் அவளுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிட்டீங்க. ஊர்ல ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா நீங்க எதுவும் காதுல வாங்கி வாங்காமே இருக்கிறீங்க. இது எல்லாம் என் தங்கச்சிக்காக பொறுத்துக்கிட்டீங்க. அவ ஆசைப்பட்டாலும் படிக்க வச்சிங்க. அது மட்டும் இல்லை, வீட்லயே இருந்தா அதை பத்தி யோசிச்சுக்கிட்டேன்னா தப்பான முடிவு எடுத்துருவோன்னு வேலைக்கு போக சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு நான் நிறைய நன்றி கடன் பட்டிருக்கேம்மா. அதை எப்படி அடைக்க போறேன்னு தெரியல. உங்களுக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் போதாது.
தம்பி, நானும் நிலா நிலைமையில தான் இருந்தேன். அவள் எப்படின்னா போனா போறான்னா என்னால் எப்படி விட முடியும்? நிலா மாதிரி இருக்கிறப்போ நான் அந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சேன். அப்போ ஆறுதல் சொல்ல எனக்கு யாருமே இல்லை. அவளும் என்ன மாதிரி ஆகிடக்கூடாதுன்னு தான் நான் அவள் கூடவே இருக்கிறேன். இல்லைன்னா என் மக இல்லைன்னா ஆனப்பவே நானும் போய் சேர்ந்துருப்பேன். நிலா முகத்தை பார்த்தது என்னையே பார்க்குற மாதிரி இருந்தது. என்னால் அவளை விட்டுட்டு போக முடியல. என் புள்ள விதி தான் முடிஞ்சிடுச்சு. அதுக்காக நான் இவ்வளோ கஷ்டப்படுத்தினா என் புள்ள திரும்பி வரவா போகிறான்? இல்லை, எல்லாம் சரியாகிடுமா?
உங்க நல்ல மனசுக்கு இப்படி ஆகிடுச்சேம்மா. உங்களுக்கு எப்படி தான் ஆறுதல் சொல்றதுனே தெரியலம்மா. அம்மா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமா? ஆனா நீங்க இதை எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல.
என்னன்னு சொல்லு தம்பி.
நிலமா?
நிலாவா?
நிலமா? நிலமா? நிலமா, என்ன பார்க்க மாட்டியா? என்கிட்ட பேச மாட்டியா? ஒரு முறை என்கிட்ட பேசிடுமா.
நான் யாரையும் பார்க்க விரும்பல, இங்கிருந்து போ.
நிலமா, நீ என்ன மன்னிக்க மாட்டியா?
தயவு செய்து இந்த பக்கமே வராத, இங்கிருந்து போ.
நிலமா.
வேண்டாம், இங்கிருந்து போ. தம்பி நீ போப்பா, அப்புறமா வா. நிலாமா? அம்மா. ஏம்மா நிலா இப்படி பண்ண? அண்ணன் ஊர்லேருந்து வந்தது உன்னை பார்க்க தானே வந்தான். என்னம்மா பண்ண சொல்றீங்க என்ன? நீ இன்னுமா அண்ணன் மேலே கோவமா இருக்கிற? கோவம் எதுவும் இல்லைம்மா, அவனை பார்த்தது கட்டி பிடிச்சி அழுவுன்னு தான் தோணுச்சு. ஆனால் என்னால் முடியல. இவ்வளோ பாசத்தை வச்சுட்டு ஏம்மா பேசுற அண்ணங்கிட்ட? என்னென்னமா பேசுறது? நான் இதே மாதிரி இருந்துடுறேன். என் அண்ணங்கிட்ட நல்லா பேசினா அவன் என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் அவனுக்குன்னு கல்யாணம் முடிவு எடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு தங்கச்சி வீட்டில் இருக்கிற சொன்னா யாருமா பொண்ணு கொடுப்பா? என்னால என் அண்ணன் வாழ்க்கை பாதிக்க கூடாது. நான் இதே மாதிரி இங்கே இருந்துடுறேன். என் அண்ணனும் பாவமா, அவனும் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிட்டான். இனிமேலாச்சும் அவன் நல்லா இருக்கட்டும். என்னால என் அண்ணனுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நானும் மனசை கல்லாகிட்டு தான் சொன்னேன், என்கிட்ட பேசாத, இனிமேல் பார்க்க வராதுன்னு. என்னாலே முடியலம்மா.
செங்காட்டு மண்ணா நம் வீட்டு பொண்ணு கைவிட்டு போக கண்ட கண்ணீர் வருமே.
தங்கச்சி கண்ணில் கண்ணீரை கண்டா தன்மானம் கூட அண்ணன் விட்டு தருமே.
பந்தத்தை மீறி போக சக்தி இல்லையே.
பாசத்தை பங்கு போட பட்டாயில்லையே.
இருக்கு இழகி போச்சு வெட்டு பாறையே.